அஞ்சு நாளைக்கு அப்புறம் சண்டை ஓட்டாங்கல்ல, அதே பைக்கில் எப்படி போவாங்கன்ற. அவன் டேங்கில் உட்காந்துருப்பேன், இவன் பொண்டாட்டி கடைசி அப்படி உட்காந்துருக்கும். அதே வேகத்தடை வரும், அப்படி போய் அப்படி சாயும். நம்மளால் திரும்ப ஏய் நான் இறக்கி விட்டு போயிடுவேன் மயிறு மகளை. உடனே அவங்க நானா இது வந்து வேகத்தடை தானே, வேகத்தடை புடுங்குச்சு, நோ டச்.
No touch.
அப்புறம் வீட்டில் போய் செப்ப இப்பெல்லாம் ஒன்று நொறுக்கி எறிஞ்சிருவேன். அப்புறம் சரி, இதுவே ஒரு பிள்ளை பத்தவனையே அவன் பிள்ளை டேங்கில் இருப்பான், இவன் நடுவில் இருப்பான். இவன் பொண்டாட்டி செஞ்ச பாவத்துக்கு பாதகத்தி எங்கே பைக்கில் உட்காந்துருப்பா தெரியுமா? இண்டிகேட்டில் உட்காந்துருப்பா. இந்த வண்டி சாவி கீழே அடைஞ்சான். என்னடா இந்த தண்ணி நீளமாக இருக்குது, கார் சாவிடா,
ஏய், கார் சாவியா வண்டி சாவியான்னு தெரியல.
வண்டி சாவி. சில பேர் இந்த வண்டியில் இப்போல்லாம் வண்டி வந்து ஷார்ட் பண்ணுற மிஷின் வச்சுருக்காங்க. இந்த டிவிஎஸ் பெட்டிலாம் வச்சுருந்த காலத்தில் அவன் வர்ற வாடு மனையில் நடையை போட்டு ஏறிக்கிட்டு கிரிச்சு பிடிச்சி கிரிச்சு பிடிச்சி சுற்றி கடைசியில் முட்டு வாயில அடித்து ஓடவே ஓடாது. ஓட்டிட்டு போவாங்க, பக்கத்தில் இருக்க ஆளு பூரா புகையாக தெரிவாங்க.
ஆமால.
இப்போ என்ன தெரியுமா, என்ஃபீல்டு என்ஃபீல்டு திட்டு திட்டுன்னு போய் ப்ரெஷர் வந்த ஆளு பூரா உடக்கு உடக்குன்னு உதஞ்சு இந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கொண்டு வராங்க. மாப்பிள்ளை அண்டர் கிரவுண்டு உள்ளே உட்காந்துருக்கேன், பொண்ணு மேலே உட்காந்துருக்கு. டம்முன்னு வேகத்தில் விட்டு போயிருக்கேன். அவன் ஆர்எஸ் மங்கத்தில் விழுந்துட்டா பொண்ணை போய் ராமநாட்டில் தேடி இருக்கேன். கருப்பு எங்கடி கிடக்க, போடா மானம் கட்டவளே, மரியாதை கட்டின தாலியை வாங்கிக்கடா, எங்கடா இருக்க, மயத்தை புடுங்குறேன் நான் இங்கே கிடக்கட்டா. ஏன்னா அப்பெல்லாம் தட்டு வண்டியில தான் மறு வீடுலாம் மறு வீடு போனாங்க. இப்போ வண்டியிலே மறு வீடு போவாங்க. இது எப்பன்னு நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்களுக்கு இன்பமாக தெரியும். கல்யாணம் என்பது சுகத்துக்கு மட்டும் ஆசைப்பட்டு பண்ணுறது திருமணம் இல்லை. நீ அந்த பொண்ணை கூட்டு வந்து உன்னை நம்பி விடுறாங்க, அப்பே ஆத்தா எல்லாமே நீதான். அதை கட்டி காப்பாற்றி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உன்னுடைய அடையாளம் ஒரு வாரிசு வேணும். அதுதான். அதே மாதிரி இப்போ உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கிட்ட சித்திரதை படுத்துகிறாங்க. சாப்பிட்டியாடான்னு சொன்னால் வச்சிடணும். திருப்பி கேட்பேன், என்ன சாப்பாடு? சோறு. சரி வச்சிடணும், வைக்க மாட்டேன். என்ன அரிசி? நவாப்பு. நவாப்பா? எத்தனை மணிக்கு களைஞ்சு ஓட்ட? அடுப்பு கேஸா சிலிண்டரா? ரெண்டும் ஒன்று தான் பேசுவாங்க. வெறும் அடுப்பா ஸ்டவ் அடுப்பா? சரி. அப்புறம் நைட்டி போட்டிருக்கியா? போட்டிருக்கேன். சட்டி பொம்மை படமா? என்ன படம் போட்டால் உனக்கு என்னடா? வைக்க மாட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு இங்கே பண்ணுற அக்கா போரு. கல்யாணம் பண்ணி அந்த அது காலையில் எந்திரிச்சு அன்னைக்கு குளிச்சுட்டு கொண்டைய நல்ல துண்டில் கொண்ட ஓட்டு வரும். இவன் ஜிபி போகிற நாய் பின்னாடி போன மாதிரியே போவேன் மாப்பிள்ளை. ஏய் போங்க, நான் ஒன்றுக்கு இருக்க போகிறேன் போ, நான் செக்யூரிட்டி வேலை பார்ப்பேன். இவன் போக மாட்டேன். இதெல்லாம் நடக்கும். நடந்தாலும் உரம் சிரிக்கிறேன். அது போய் காப்பி போடு, இவன் முதுவை தடவுவேன். அது சொல்லும், போங்க அவங்கிட்ட, அத்தை வர்றாங்க, வரட்டும், எங்கள் அம்மா தானே. சித்திரதை வருத்தியா எச்சியை துப்பிடுவேன், கையில் துப்பு நான் நக்கிக்கிறேன். போய் துணியை துவைப்பேன், கேரட்டு வெட்டுவேன், அப்படியே சோத்து பானையெல்லாம் கழுவுவேன். எப்போ இந்த ஒரு வாரம்
ஒரு வாரம்
பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டியை பார்த்தா பங்குரங்கு மாதிரியே இவனுக்கு. ஏங்க அந்த அடுப்பை பற்றவங்க, ஏய் நான் கை காலெல்லாம் ஒடிச்சு புரியும் மயிறு மாலை, உனக்கு கயிறு இருக்கோம் கொத்தா ஓடி. நீங்கள் தானே ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க எச்சியெல்லாம் திரும்ப என்ன மயத்துக்கு சொன்னேன்? அவ்வளோதான், இங்கே நல்ல வலுவாக அடி வாங்கியிருப்பேன். அப்போ அந்த ஒரு வாரத்துக்குள்ளே பைக்கில் போகும்போது நான் கண்டுபிடிச்சி போடுவேன். பைக்கில் போகும்போது தள்ளியெல்லாம் போக மாட்டாங்க, இருக்க கட்டி பிடிச்சி அவன் சொல்லுவேன், அடியாய் மூச்சு விட முடியலடி போங்க. அவன் அன்னைக்கு ரம்யா மட்டும் போனான், நான் போவேன். அவன் கிளச்சது பிரேக்குதுன்னு தெரியாமல் அவன் மூச்சை முட்டி ஒரு வாரத்தில் எப்படி போவாங்க. பாஞ்சு நாளைக்கு அப்புறம் சண்டை ஓட்டாங்கல்ல, அதே பைக்கில் எப்படி போவாங்கன்ற. அவன் டேங்கில் உட்காந்துருப்பேன், இவன் பொண்டாட்டி கடைசி அப்படி உட்காந்துருக்கும். அதே வேகத்தடை வரும், அப்படி போய் அப்படி சாயும். நம்மளால் திரும்ப, ஏய் நான் இறக்கி விட்டு போயிடுவேன் மயிறு மகளை. உடனே அவங்க, நானும் அது வந்து வேகத்தடை தானே, வேகத்தடை புடுங்குச்சு, நோ டச்.
No touch.
அப்புறம் வீட்டில் போய் செப்ப எப்பெல்லாம் ஒன்று நொறுக்கி எறிஞ்சிருவேன். அப்புறம் சரின்னு இதுவே ஒரு புள்ள பத்தவனையே அவன் பிள்ளை டேங்கில் இருப்பான், இவன் நடுவில் இருப்பான். அவன் பொண்டாட்டி செஞ்ச பாவத்துக்கு பாதகத்தி எங்கே பைக்கில் உட்காந்துருப்பா தெரியுமா? இண்டிகேட்டில் உட்காந்துருப்பா. இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும். அவ்வளோதான் ஆசை. இந்த மாதிரி பொம்பளையால் உரம் சிரிக்குதுங்க. போட்டாவுக்கும் க கல்யாணம் பண்ண அன்னைக்கு போட்டாவுக்கு பூரா மாப்பிள்ளையும் அப்படியே பூரா கஞ்சா அடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. கேமராமேன் சொல்லுவேன், சார் சுமைல் ப்ளீஸ். கிரிச்சு பொண்ணும் சொல்ல முடியாது, ஏங்க சிரிங்க சொல்ல முடியாது, இவனும் சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே கிரிச்சு.
போட்டானே.
ஆனால் கேமராவை பிடிக்கிறேன் விட மாட்டேன். இவங்க இவங்க கடத்துறாங்க. சார் லைட்டை ஷோல்டரில் கையை போடுங்க சார். கிரிச்சு
போட்டானே.
போட்டா கிரிச்சு கிரிச்சு. சார் லைட்டை கன்னத்தை கிள்ளுங்க, கிரிச்சு. சார் இடுப்பில் கை வைங்க.
சும்மா கிஸ் அடிங்க சார். ரெண்டு மணிக்கு மேலே பொண்ணு மாப்பிள்ளைய காணோம். இவன் வெறியேற்றி விட்டுறேன். என்னப்பா பொண்ணு மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம்ப்பா. இவங்க கடைசியில் போர் நாட் செவனை வளைக்க முடியும் வளைச்சு போகிறதுக்குள்ளே பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டாங்க.
என்ன அவங்க வீட்டில் போய் என்னென்ன பண்ணியிருப்பாங்க?
ஏற்கனவே பிரசவம் முண்டடா பேசாம பாக்கோலக்கட்டை பண்ணி வாங்கிய போடா முண்டை.
நீங்க தலையை பிடிக்கிற காலை பிடிக்கிற
நீ கழுத்தை பிடிச்சிடாத முண்டை தூக்க வச்சல. உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்து கொண்டிருப்பவன் அடியன், என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயாவுடைய மாணவனும், சிவகங்கை மாவட்டம் தாயமங்கலம் அருகாமல் இருக்கக்கூடிய ஏழே ஏழு வீடுதான் கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசி பாசம் உலகத்திலே நம்மளை விட்டு பிரியாத ஒரு ஜீவன்னா பெத்த தாய். அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே வீடு, சொந்த பந்தம், பசி, இது மூன்றும் கிடைக்கவில்லை என்றால் அங்கே வரலாம். நொச்சிகுளத்திலே எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புன் காமிக் நடிக்கிறேன். இத்துடன் என் உரையை முடிக்கிறேன். ஒரே விஷயம், கதையே கதை வாட்டுக்கு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நிறைய வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க ராதாகிருஷ்ணனை பார்க்குறதுக்கு. அதனால் யாரும் சங்கடப்படுறீங்களா? இவ்வளோ நேரம் நிற்கிறேன்னு சங்கடப்பட்டால் சொல்லிடுங்க, வீட்டுக்கு போயிடுறேன். என்னையை பார்க்க வந்தாலும் கை தூக்குங்க. இன்னும் இருபது வருஷத்துக்கு அசைக்க முடியாது, அவ்வளோதான். ஒரு மலை கோமண துணியோடு பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி,
படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி
என்று சொல்லி
சடக்குன்னு மங்குன்னு தண்டைகளை கொட்டி
சடக்குன்னு நங்குன்னு மண்டையில தலையில கொட்டி
ஜெயிலுக்குள்ள சிறையில் எடுத்த சாமி சாமி
ஜெயிலுக்குள்ள சிறையில அடைச்ச சாமி.
விசில் வராம வை. எதில் விட்டேன்?
வாயில
இந்தா உனக்கு அந்த சீக்கு ஒத்துக்குச்சா? தள்ளாத வயதினிலே
தள்ளாத வயதினிலே
தாகமாய் இருக்குன்னு ரெண்டு பழம் திங்க வந்தா அப்பே கிளவினா.
ஆமாண்ணே,
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா
சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா
என்று கேட்டு பழத்தை கொட்டையை கூட திங்க விடாம விரட்டின முருகன் சாமி.
என் சாமி சாமி
பழனி மலையை வெட்டுவாப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா,
இந்த பாராத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலையை வெட்டு வாப்பா, உடனே வாப்பா.
போடு பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க முந்தி.
ஆமா, நல்ல நல்ல ஆளுங்கெல்லாம் செத்து போனாங்க.
நாதாரி பயில வட உலகமப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, தமிழ்நாட்டு பாவங்களை நீக்கி விட்டு போப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆளுக்காலு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா,
ஆமா, ஆளுக்கு ஆளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா.
எது கேட்க போனா நம்மளைய வெட்டுறாங்கப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, போயிட்டு அப்புறமா வரேன்ப்பா.
சரிப்பா
தலைவலிக்கு இது ஒரு டீ வாங்கிட்டு வாங்கப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு டான்ஸை கண்டுபிடிக்க வரேன்ப்பா, ஒரு டீ வாங்கிட்டு வந்து தாங்கப்பா, உள்ள நெறிஞ்சு முள்ள குத்துறது தாங்க முடியலப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
வாப்பா. இரு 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 பாட.